Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் promo ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த promo வில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிட்டி பாபுவை காமிக்கிறாங்க. சிட்டி பாபு ஒரு வீட்டில் போயிட்டு பணம் கேட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து நம்ம muthu கரெக்டாக என்ட்ரி கொடுத்துருக்கிறாரு. நான் 4 இடத்துக்கு போகணும், சீக்கிரமாக காசை கொடு அப்படின்னு சிட்டி அவங்க கிட்ட பணத்தை கேட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம muthu கையில போனை வச்சு வீடியோ எடுக்கிற மாதிரியே காமிச்சுக்கிட்டு, என்னடா 4 இடத்துக்கு பிச்சை எடுக்க போறியா, அர்ஜென்டா போகணுங்கிற அப்படின்னு சிட்டியை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம muthu எப்படி அங்க வந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ அவங்க வந்து முத்துவோட கார்ல தான் வந்திருப்பாங்களாட்டுக்கு. கார்ல வரும்பொழுது பேக்கை மறந்து வச்சுட்டு வந்துட்டாப்லையாட்டுக்கு அந்த நபரு. ஸோ அதை ரிட்டர்ன் பண்ணலாம்னு வர்றப்ப தான் இப்படி ஒரு அராஜகம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும், அந்த இடத்துல சத்யாவும் இருக்கிறாப்புல. நம்ம muthu அந்த டைம்லையும் சத்யாவுக்கு அட்வைஸ் பண்றாப்புல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா சத்யா உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ அப்படின்னு அதை அவாய்ட் பண்ணிடுறாப்புல. எப்ப சத்யா வசமா மாட்ட போறாப்புல அப்படிங்கறது தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.